வணக்கம். இந்த வீடியோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் சேலரியும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சேலரி வந்து ஏறிக்கிட்டே இருக்கணும், உங்களோட சிடிசி வந்து ஏறிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ஒரு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கான அடையாளம். நாளுக்கு நாள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக your salary also should grow along with your experience. அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி ஏதாவது இன்க்ரீஸ் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி இன்க்ரீஸ் ஆகலைன்னா ஆகிறதுக்கான ஸ்டெப்பை நீங்கள் எடுக்கணும். எப்படி எடுக்கிறது? You have to search other opportunities. Other opportunities வேறு எங்கெங்கே இருக்குது, வேறு என்னென்ன கம்பெனிஸில் என்னென்ன ஆர்கனைசேஷன் உங்களுடைய பொட்டென்ஷியலுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரியான சேலரி ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மார்க்கெட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ரொம்ப சேலரி ரொம்ப பிஹைண்ட், ஃபேர் பிஹைண்ட் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து அதை வந்து மேட்ச் பண்ணுறதுல ரொம்ப சிரமம் இருக்கும். அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் மாறுறது நல்லது. ஒரு 3 years 5 years 7 years ஆனதுமே இண்டஸ்ட்ரி வந்து மாறுறது நல்லது. Industry in the sense organisation, ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து இன்னொரு ஆர்கனைசேஷன் போகிறது நல்லது. அதுதான் வந்து உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆக உதவியாக இருக்கும். இல்லை எனக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நீங்கள் அங்கேயே கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், எந்த தப்புமே இல்லை. பட் உங்களுக்கான salary on par with market standard இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக you should be in a position to change your organisation, not frequently, as and when require. எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ நீங்கள் வந்து மாறுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கணும். ஆனால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு உங்களோட சேலரி என்ன இருக்குன்னு பாருங்கள். நார்மலி நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், உங்களோட காஸ்ட் வந்து ஒன் இயருக்கு உங்களோட காஸ்ட் 1 lakh increase ஆகணும். இப்போ 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒருத்தர் 10 lakhs 12 lakhs சிடிசியில் இருக்கணும். இதுதான் வந்து ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட்டோட சிடிசி ஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கொஞ்சம் 1 or 2 முன்ன பின்ன இருக்கலாம். பட் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க 3 lakhs 4 lakhs இல்லை 2 lakhs சேலரியில் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ சரியான ஒரு விஷயம் கிடையாது. அப்போ எங்கெங்கே கேப் இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் அந்த கேப்லாம் பிரிட்ஜ் பண்ணி உங்கள் கேரியரில் விட்ட பிரேக்கை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணுறதுக்கான அந்த அந்த நாலேஜ், அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கணும். ஸோ அது நீங்கள் பார்த்துக்கணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், பட் சேலரி ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எங்கே இருக்குன்னா பே மாஸ்டர்னு சொல்லப்படுற சில ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. நிறைய பெரிய பெரிய all India, pan India groups, pan India, India ஃபுல்லாக நிறைய ஆப்ரேஷன்ஸ் இருக்கும், நிறைய மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், ஓவர்சீஸில் உங்களுக்கு ஆப்ரேஷன்ஸ் இருக்கும். அப்படிலாம் இருக்கிற பெரிய இண்டஸ்ட்ரீஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன் பார் வித் மார்க்கெட் சொல்கிறத விட மார்க்கெட் ஸ்டாண்டர்டை விட அதிகமான பேக்கேஜை அவங்க கொடுப்பாங்க. எப்போ இனிஷியலாக ஜாயின் பண்ணும்போது, ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணும்போதே அவரோட சிடிசி வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவார்னா 3 to 4 lakhs 5 lakhsல start பண்ணுவார். அப்போ 10 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயோ போயிடுவார். ஸோ இப்படி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற கம்பெனி, முதல்ல ஜாயின் பண்ணுற கம்பெனி என்ன மாதிரி இண்டஸ்ட்ரி, அங்கே என்ன மாதிரியான பேக்கேஜ் இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் வந்து எடுக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெரிட் பேசிஸில் ரொம்ப ஸ்கில்டு பீப்புளாக, ரொம்ப டாப் பர்சன்டேஜ் இருக்கிறவங்க, நல்ல சப்ஜெக்ட் ஸ்கில், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கிறவங்க அப்படி பார்த்து தான் எடுப்பாங்க. அவங்க நிறைய லெவல்ஸ் வச்சுருப்பாங்க, சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வச்சுருப்பாங்க, பர்சனல் இன்டர்வியூ வச்சுருப்பாங்க, ஜூம் இன்டர்வியூ வச்சுருப்பாங்க, குரூப் டிஸ்கஷன் வைப்பாங்க, காலேஜுக்கு வந்து கேம்பஸ் வருவாங்க. இப்படி வந்து நிறைய மெத்தட்ஸ்லாம் அந்த பொசிஷன்ஸ்லாம் ஃபில் பண்ணுவாங்க. அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே நல்ல பேக்கேஜுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட SALARY வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் ஸ்டாண்டர்டை விட பல மடங்கு ஏறி நல்ல ஒரு பொசிஷனில் நீங்கள் போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் எப்படி வந்து ஒரு கேரியர் ஒரு கம்பெனியில் ஒரு ஆர்கனைசேஷனில் உங்கள் கேரியர் எப்படி ஆரம்பிக்கிறீங்க, என்ன சிடிசியில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்தும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதுக்காக சின்ன இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்கிறவங்க வளர முடியாதுன்னு கிடையாது. சின்ன இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்கிறவங்க கூட ஒரு 1 or 2 years 3 years அங்கே இருந்துட்டு கொஞ்சம் பேசிக்ஸ் லேர்ன் பண்ணிக்கிட்டு அடுத்த இண்டஸ்ட்ரி அடுத்த ஆர்கனைசேஷன் வந்து நல்ல பெரிய ஆர்கனைசேஷனாக பார்த்து அப்ளை பண்ணுவாங்க. நல்ல ஸ்கில்டாக இருப்பாங்க. அங்கே வந்து இன்டர்வியூ த்ரூ ஆகி அங்கே ஜாயின் பண்ணுவாங்க. ஒரு 5 இயர்ஸ் இருப்பாங்க, அடுத்தது வேறு இண்டஸ்ட்ரி வேறு ஆர்கனைசேஷன் போவாங்க. ஸோ இப்படி வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பேக்கேஜும் உங்களோட பே அண்ட் பெக்ஸ் இது வந்து மேட்ச் ஆகி உங்க கூட வந்து க்ரோ ஆகிக்கிட்டே வரணும். அதுக்கான பிளாட்ஃபார்ம் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணி வைக்கணும். ஸோ இதுக்காக தான் வந்து சில கம்பெனிஸில் என்ன பண்ணுவாங்கன்னா சிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, கேரியர் சக்சஷன் பிளானிங் சொல்லுவாங்க. ஸோ பிகாம் படிச்சுட்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாருன்னா ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் கழிச்சு அந்த கம்பெனியை மேற்கொண்டு நீங்கள் படிக்கிறதுக்கான ஸ்கோப்பையும் கூட கொடுக்குறாங்க. எம்பிஏ படிக்கிறதுக்கோ எம்காம் படிக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கோ ஏதோ லீடர்ஷிப் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஸ்கோப்லாம் கூட கொடுக்குறாங்க. ஸோ இப்படி சில reputed group companies all India லெவலில் இருக்கிற குரூப் கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரியர் சக்சஷன் பிளானிங் வந்து டேலண்ட் ரிட்டன்ஷனுக்காக இது வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து மேலே மேலே அந்த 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 கேரியரில் வந்து மேலே மேலே அவங்க வந்து டெவலப் ஆகும்போது இப்போ பேரலி அவங்களோட SALARY CTC அதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்படி வந்து SALARY increase ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த மாதிரி உங்களோட SALARY increase ஆகணும்னா you should do some works. நீங்கள் வந்து சில விஷயங்கள் பண்ணணும். அதுக்கு வந்து உங்களை நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரே இண்டஸ்ட்ரி இல்லாமல் கொஞ்சம் மாறுறதுக்கு ட்ரை பண்ணணும். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேம் சேலரிக்கு மூவ் ஆகாமல் ரொம்ப மார்ஜினல் இன்க்ரீஸ்க்கு மூவ் ஆகாமல் நல்ல பேக்கேஜுக்கு மூவ் ஆகணும். நல்ல நல்ல ஒரு ஆர்கனைசேஷன் பார்த்து மூவ் ஆகணும். ஹைலி சிஸ்டமைஸ்டு ஒரு ப்ரொஃபஷனல் என்விரான்மெண்ட்டுக்கு மூவ் ஆகணும். அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ப்ரொஃபஷனல் என்விரான்மெண்ட் இருக்குன்னா அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் மேன் பவர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா they will have lot of protocol. அவங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஒருத்தருக்கு ஆஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்கில் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான எபிலிட்டி உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ அப்படி நீங்கள் வந்து உங்களை ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் கூடவே உங்களோட SALARY, உங்களோட பே அண்ட் பெக்ஸ் எல்லாமே வந்து உங்கள் கூட வந்து க்ரோ ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஆன் பார் வித் மார்க்கெட் சொல்கிறத விட நீங்கள் அதிகமான ஒரு பேக்கேஜில் பெக்ஸில் இருப்பீங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு நல்ல இன்னும் ஆர்கனைசேஷனில் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கூட சின்ன கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருந்தா கூட அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு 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 கேரியரில் ஒரு ப்ராக்ரெஷன் இருக்கிற மாதிரியான ஒரு அப்ளை பண்ணி நீங்கள் போகணும். ஸோ இங்கே கிடைக்குது, இங்கே விட அங்கே வந்து ஒரு 3000 அதிகமாக தராங்க, 10,000 அதிகமாக தராங்க அப்படின்லாம் இல்லாமல் நல்ல இண்டஸ்ட்ரியாக அங்கே போனால் நிறைய கற்றுக்கலாமா, அங்கே அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, நம்ம ரிப்போர்ட்டிங் யாருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுக்கு ரிப்போர்ட்டிங் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அவங்ககிட்ட நிறைய கற்றுக்கலாம். ஸோ அப்படியான விஷயங்கள் பார்த்து நல்ல ப்ரொஃபஷனல் என்விரான்மெண்ட்டாக பார்த்து போகணும். அது நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக அடுத்த ஆர்கனைசேஷன் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். உங்களுக்கான அடுத்த டெசிக்னேஷனாக இருக்கணும், உங்களுக்கான அடுத்த பே அண்ட் பெக்ஸ் சிடிசி கொடுக்குறது அவங்க கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியான கம்பெனியாக அது இருக்கணும். அந்த கம்பெனியோட நல்ல ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட் உள்ள கம்பெனியாக இருக்கணும். அங்கே போனீங்கன்னா அடுத்த ஒரு 3 to 5 years வந்து சாலிடாக உங்களை நீங்கள் வந்து அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய சூழல் அங்கே இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் மூவ் ஆகும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கூடவே உங்களோட சிடிசி வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். All the best.